யானை தந்தம் விற்க முயன்ற இருவர் கோவையில் கைது. யானை தந்தம் ஒன்று பறிமுதல். தலைமறைவான இருவரை தேடி வரும் வனத்துறையினர். கோவை வனச்சரக எல்லைக்குட்பட்ட வடவள்ளி பகுதியில் சட்டவிரோதமாக யானை தந்தம் விற்க முயற்சி செய்வதாக கிடைத்த ரகசிய தகவல் அடிப்படையில் கோவை வனச்சரக அலுவலர் தலைமையில் கோவை வனச்சரக பணியாளர்கள் தேடுதல் பணியில் ஈடுபட்ட போது சாய்பாபா காலனி பகுதியை சேர்ந்த விசாகன், நல்லாம்பாளையம் பகுதியை சேர்ந்த கார்த்திகேயன், வடவள்ளி பகுதியை சேர்ந்த பிரிட்டோ மற்றும் செல்வராஜ் ஆகியோர் யானை தந்தத்தில் சட்டவிரோதமாக விற்க முயற்சி செய்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து விற்பனைக்காக பயன்படுத்தப்பட்ட யானை தந்தம் ஒன்று கைப்பற்றப்பட்டதை தொடர்ந்து வடவள்ளி பகுதியை சேர்ந்த யானை தந்தமானது சாய்பாபா காலனி பகுதியை சேர்ந்த விசாகன் என்பவரது வீட்டில் வைத்திருந்ததாகவும் அதனை சட்டவிரோதமாக விற்பனை செய்ய முயற்சி செய்வதாகவும் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் தலைமறைவான இருவரை வனத்துறையினர் தேடி வருகின்றனர்.